வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, போட்டு வெளியில போங்க, வெளியில போங்க, போ டாடா வெளியில போட்டோம். ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் தூவல் SI வேங்கையன் அவரது மாயா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா ஏஎன்ஏ காரி நினைவாக மாவீரன் முக்கம்பட்டி சீமான் நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேணியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா. வர்ணனையாளரை பாராட்டி என்னை பாராட்டி அண்ணன் எஸ் டி செந்தில்குமார், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், முதுகுளத்தூர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மத்திய ஒன்றிய கழக செயலாளர் ஆப்பனூர் we are S Muthu Ramalingam, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி தலைவர் சார்பாக என்னை பாராட்டி ரூபாய் ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி இருக்கிறார்கள். அன்னார் அவர்களுக்கு என் சார்பாகவும் எங்களது வர்ணனையாளர்கள் சார்பாகவும் என் குடும்பத்தார்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். வர்ணனையாளரை பாராட்டி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதுகுளத்தூர் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் எஸ் டி செந்தில்குமார் சார்பாகவும் ஆப்பனூர் we are S Muthuramalingam அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி தலைவர் சார்பாக வர்ணனையாளரை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசினை வழங்கி இருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்த அன்னார் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாச நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறையும் வெல்லும் வட கயிற்றை கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகிற ஒன்பது கல்லூரி மாணவர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மண் கண்ட வீரம் அன்று சொல் கொண்ட வீரம் இன்று தளராத ஓட்டம் என்றென்று என சீவி நிற்கும் தூவல் காளையின் கொம்பு அழகுதான். அதை ஏவி நின்று மார்போக்கு நாவினிப்பட்டி வீரனவன் சிறப்புதான். என தானவனுக்கு என்னால் பெயர் போற்ற நின்றாடும் காளையா? இல்லை குழுவானவனுக்கு தோழனாய் தோள் கொடுக்கும் காளையர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை முதுகுளத்தூர் மத்திய ஒன்றிய கழகத்தினுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் எஸ் டி செந்தில்குமார் சார்பாக மதுரை நண்பர்கள் சார்பாகவும் தூவல் கீழ தூவல் வன்னின் மைந்தர் SI வேங்கையன் அவரது மாயா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா ஏஎன்ஏ காரி நினைவாக மாவீரன் முக்கம்பட்டி சீமா நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதுகுளத்தூர் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் டி செந்தில்குமார் சார்பாகவும் மதுரை வாழ் நண்பர்கள் சார்பாகவும் தூவல் மண்ணின் மைந்தர் SI வேங்கையன் அவரது மாயா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ஏஎன்ஏ காரி நினைவாக முக்கம்பட்டி சீமா நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை வெற்றி பெறுவதற்காக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீர தேயாது தேய்ந்து மனை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா, இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி திடல் மறக்காமல் மறந்து உடல் சோறாமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களம் நுழைந்த காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை எஸ் டி செந்தில்குமார் அவர்கள் முதுகுளத்தூர் ஒன்றிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மத்திய ஒன்றிய கழக செயலாளர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாகவும் மதுரை வாழ் நண்பர்கள் சார்பாகவும் மண்ணின் மைந்தர் தூவல் SI வேங்கையன் அவரது மாயா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேணியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா. எங்களது அழைப்புதலை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற முதுகுளத்தூர் மத்திய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எம் கோவிந்தன் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
தொடர்ந்து களம் காணக்கூடிய மண்ணின் மைந்தர் தூவல் நடராஜ தேவர் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மேலூர் நகர் காஞ்சி வனம் குழு.
அங்காள மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு உள்ளர வாங்க. மேலூர் நகர் காஞ்சிவனம் குழு உள்ளர வாங்க. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தொடர்ந்து களம் காணக்கூடிய
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
தொடர்ந்து களம் காணக்கூடிய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் பி திருநாவுக்கரசர் சார்பாக நடராஜ தேவர் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மேலூர் நகர் காஞ்சிபுரம் குழு. அதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் எம் எம் பிரதர்ஸ் முத்து காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கிளுவச்சி நாடு தர்மமுனீஸ்வரர் குழு. அதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் செவல் கம்மாய் தாண்டி கம்மாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் பூங்குன்ற நாடு எஸ் வேலங்குடி ஏஎன்ஏ நண்பர்கள். அதனைத் தொடர்ந்து காளையார் கோவில் ருக்மணி அம்மாள் அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக அப்பு ஃபேன்ஸ் கிளப், ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப். அப்போ நாலு ரவுண்ட்
காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது. காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவு பெற்றதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
மரியாதைக்குரிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மத்திய ஒன்றிய கழக செயலாளர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் எஸ் டி செந்தில்குமார் சார்பாகவும் மதுரை வாழ் நண்பர்கள் சார்பாகவும் மண்ணின் மைந்தர் தூவல் SI வேங்கையன் அவரது மாயா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா,
இல்லை கல்லூரி மாணவர்களின் வீரமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழ மாட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்ப நாட்டின் தாய் கிராமம் ஐந்து நிலை மறவர் நாடு, கொண்டையன் கோட்டை மறவர் நாடு. தூவல் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துட்டி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
துடிப்பான ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ மாட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
வீரம் விளைந்த கீழத்தூவல் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துட்டி துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
துடிப்பான நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, கடைசி ஐந்து நிமிடம்
கடைசி ஐந்து நிமிடங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதுகுளத்தூர் மத்திய ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் எஸ் டி செந்தில்குமார் சார்பாகவும் மதுரை வாழ் நண்பர்கள் சார்பாகவும் தூவல் மண்ணின் மைந்தர் SI வேங்கையன் அவரது மாயா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நேதாஜி புரட்சிப்படை நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
கீழத்தூவல் மண்ணின் மைந்தன் ஆர் டி அழகர் திமுக தொண்டரணி தலைவர் அவர்களுக்கு கீழத்தூவல் கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. வரலாற்றை பதிக்க போவது காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தொடர்ந்து களம் காணக்கூடிய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பி திருநாவுக்கரசர் சார்பாக நடராஜன் தேவர் அவரது அங்கா
கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மாட்ட விட்டுருங்க.
மாட்டை விட்டுருங்க. கவன கவனா கவனமா இருக்குங்க. தொடர்ந்து களம் காணக்கூடிய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பி திருநாவுக்கரசர் சார்பாக நடராஜ தேவர் அவரது அங்காள பரமேஸ்வரி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக.